தம்பி ஹரி, செல்ல எடுத்தாவே உங்க படம் தானே வந்துருக்கு.
ஆ சொல்லலாம்.
நீங்க என்னடா பண்ணிக்கிறீங்க? செல்ல பூரா உங்க நீங்களா தான் இருக்கீங்க. videopaithiyam? போங்கடா, தலைவலியாக்கிறா உங்ககிட்ட வேற.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
செல்லு என்னன்னு சொல்லுப்பா, அப்பப்ப ஆங்க எனக்கு இது இது கொஞ்சம் என்னன்னு பார்த்து சொல்லு.
இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணி அண்ணன் அந்த அளவுக்கு பார்த்துருக்காரு. நான் இப்போ யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ண போகிறேன். எந்த அளவுக்கு போக போகிறேன், வாட்ஸ்அப் டைம் அதிகமாகும். பரவாயில்ல, பண்ணி விட்டுடலாம், பார்க்கட்டும். வாட்ஸ்அப் டைம்னாச்சும் அதிகமாகும், நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகும். ஃபர்ஸ்ட் நம்ம வீடியோ போய்ட்டு நம்ம நேம் சர்ச் பண்ணிக்கலாம். ஓகே ஆயிடுச்சு. லோடிங் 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 ஆ ஆயிடுச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் பண்ணியாச்சு. வீடியோ ஓட விடலாம். ம் ஓட்டு ஓட்டு தள்ளு தள்ளு. சவுண்ட் கட் பண்ண அண்ணன் கேட்பாரு வேறு சவுண்ட் வேறு. இதுக்கப்புறம் லைக் போட்டுக்கலாம். போட்டாச்சு. இதுக்கப்புறம் அண்ணன் கிட்ட கொடுக்கலாம். இதானே இதுக்கப்புறம் அங்கே வர இதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கும்.
சரி ஓகேப்பா.
ஆ சரிண்ணா.
இதுக்கப்புறம் எதுவும் வராதா?
ஆ வராது வராது.
ஃபோன் கடைக்கு வந்தால் நல்லா செல்லு ஒர்க் ஆகுது. இதுவே வீட்டுக்கு போனால் செல்லு ஹேங் ஆகுது. என்னடா இது? சரி, என்னதான் நடக்குதுன்னு பார்க்கும். சிங்கம் திருடா.
இது சிங்கம் த்ரீயா? என்னதான் இருந்தாலும் நீ என்கிட்ட தான் வந்தாகணும். பார்க்கலாம் வாங்க.
மக்களே, மீதி கதையை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.
போங்கடா videopaithiyamங்களா.